ஹாய் வியூவர்ஸ், நான் கடைசியாக எதிர்பார்த்தபடி ஆடி தள்ளுபடிக்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டேன். 50% ஆஃபரும் இருந்துச்சு. இது வந்து என் தம்பி பொண்ணுக்கான ஒரு பட்டு பாவாடையும் தாவணியும் கேட்டிருந்தா, அதனால் அவளுக்கு எடுத்தோம். இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க, இது மாதிரி தான் இருக்கும் மேடம்னு. அதுவும் எடுத்தாச்சு. அடுத்து என்னோடய ஃபேவரட் இந்த சாரீ எடுத்தேங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சி போச்சுங்க. ரொம்ப கம்மி ரேட்டு, சூப்பராகவும் இருந்துச்சு.
321.
நான் இதை வந்து யூடியூப்பில் அப்படி விரித்து காட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அவரும் நான் பண்ண பார்த்தேங்க, சக்ஸஸாக வந்துச்சு. ஸோ ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் எனக்கு இந்த சாரீ தான் நான் வந்து வரலட்சுமி நோம்புக்காக அம்மனுக்கு கலசத்துக்கு கட்ட எடுத்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிடிச்சிருச்சு. அது ஆஃபர் வந்து எல்லாமே 50% போட்டிருந்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்து போட்டாங்க. நான் அதில் ஒரு 20 சாரீஸ் மட்டும் எடுத்து இந்த டேபிள் மேலே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீஸ் தான். இதில் வந்து ஒரு 4 சாரீ நான் எடுத்தேன், வரிசை தட்டு வைக்கிறதுக்கு, அப்புறம் அம்மனுக்கு கட்ட, அப்புறம் அன்றைக்கி நான் உடுத்திக்கேன்னு நான் கொஞ்சம் ஒரு சாரீஸ்லாம் எடுத்தேன்.
செம்மையாக இருக்கானா கலெக்ஷன்ஸ்லாம்.
வா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மட்டும் போதுமா? போதுமா? கண்டிப்பாக போதாது. அடுத்த செக்ஷனுக்கு போனேன். வீட்டில் கட்டுற regular uses, rough use sarees, அதுவும் பார்த்தீங்கன்னா 700ல இருந்துச்சு.
ஆடி ஆஃபரா?
அது 50% ஆஃபர்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு 6-7 சாரீ அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேங்க. ஸோ இந்த சாரீ எல்லாம் தாங்க நான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு பிடிச்ச செலெக்ஷன் இது. எனக்கு கலர்ஸு, டிசைனு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இதுதான் சேலை.
ஸோ அதில் ஒரு 6-7 சாரீ செலக்ட் பண்ணி எடுத்து வச்சேன்.
அவ்வளோதான்.
அவங்க ரொம்ப பொறுமையாக எல்லாம் காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க.
காட்டுங்க.
இது என்கிட்ட இல்லாத டிசைன்ஸாக பார்த்து தான் இருந்தது. அப்படியே எடுத்தேன். அவ்வளோதாங்க. எல்லாம் இப்போ எடுத்து ஒரு கிட்டவாக வச்சு எல்லாம் ஒரு பார்த்தோம்னா மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் என்னங்க, எல்லாத்தையும் வச்சு பார்த்து சந்தோஷப்பட்டு பில்லை பே பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வரலான்னு நாங்கள் பிளான் பண்ணும்போது வயிற்றுக்கு பசி தாங்க முடியலங்க. மனசு நிறைஞ்சா போதுமா, கொஞ்சம் வயிற்றையும் நிறைச்சிக்கணும்ல. அதுக்காக என்ன பண்ணோம், ஹோட்டலில் போய் ஒரு சூப்பரான சாப்பாடை சாப்பிட்டோங்க. நைட்டு போயிட்டு நல்லா ஒரு செம்மையான கட்டு கட்டிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே காலை வச்சேன் பாருங்க. கையில் கட்டப்பையோட பார்க்கும்போது சந்தோஷங்க. வீட்டுக்காரோட பர்ஸு காலி.